விஜய், காவேரி, கங்கா, அவங்க மாமா குமரன் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஊருக்கு போயிடுறாங்க கிளம்பி. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டில் எல்லாரும் ஆசையோடு வரவேற்கிறாங்க. டி கங்கா சேர்ந்துட்டீங்களாடி, இப்போ தாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ரெண்டு பொண்ணுங்களையும் கட்டி அணைச்சி வாரிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட தங்கச்சி ரெண்டு பேரும் ஓடியாந்து அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. பாட்டிக்கு அதுக்கு மேலே சந்தோஷமாக போயிடுது. இந்த பக்கம் இருந்து தாத்தா ஓடியாடுறாரு. அம்மாடி நீ எங்கம்மா போன, எதுக்குமா அப்படி இந்த தாத்தாவை விட்டுட்டு நீ போன அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. தாத்தா ரொம்பவே கண் கலங்குறாரு. அதை பார்த்துட்டு காவேரியுமே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. சாரி தாத்தா, நான் உங்களை விட்டுட்டு போனது தப்பு தான், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி உள்ளேருந்து வர்றாங்க. என்னங்க இவ என்ன என்னமோ இதுக்கு போயிட்டு வந்த மாதிரி இப்போ நீங்கள் அழுதுட்டு நிற்கிறீங்க, இவ புருஷனோட தானே போனா, சந்தோஷமாக ஜாலியாக தானே போயிட்டு வந்திருக்கா, இங்கே இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, புருஷனோட போய் நல்லா ஜாலியாக இருந்துட்டு வந்திருக்கா, அதுக்கு என்னமோ நீங்கள் அழுதுட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது போய் ஆராத்தி எடுத்துகிட்டு வான்னு தாத்தா சொல்கிறாரு. எதுக்குப்பா ஆராத்தி, ஏன் அப்படி, பிள்ளைங்க எவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்குதுங்க, போய் எடுத்துகிட்டு வான்னு சொல்ல நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் ஆராத்திலாம் எடுத்து உள்ளக்க கூப்பிடுறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரியோட அம்மா இப்படி ஒரு குடும்பம் கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, நாங்கள் தான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும், எப்படி ஃபேமிலியாக இருக்கீங்க நீங்கள், ரொம்பவே நான் என்ஜாய் பண்ணேன் கொடைக்கானலில், அதுவும் குமரனோட கேரக்டர்ப்பா சொல்லவே வேண்டாம், நானும் குமரனும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஒரு வழியாக காவேரியும் கங்காவும் சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா, நான் எத்தனை தடவை முயற்சி பண்ணேன் ஆனால் என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கங்காவும் ஓடி போய் தாத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. தாத்தா உங்களை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் எத்தனை தடவை எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க முயற்சி பண்ணும்போது நான் உங்கள் மேலே கோவப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க தாத்தா அப்படின்னு சொல்ல, காவேரி எனக்கு ஒரு பேத்தி மாதிரி, நீ எனக்கு பேத்தி தான்மா, நான் ஒன்றும் அப்படிலாம் நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு கிளம்பி போக இவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வந்த களைப்பில் சாவி எல்லாத்தையும் தூக்கி அங்கிட்டு இங்கிட்டு போட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே மல்லாக்க படுத்துடுறாரு. அதை பார்த்துட்டு காவேரி அந்த கீ எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. இந்த கீ தானே அவர் பர்சனலாக வச்சுருக்கிறது, அதை எடுத்து நம்ம அந்த ரூம்குள்ளே என்ன இருக்குது அந்த என்ன நம்ம திறந்து பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி பீரோவில் அந்த கதவையும் ஓப்பன் பண்ணுறாங்க. விஜய் வந்து எந்திரிச்சு நான் போய் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் காவேரி வந்து அந்த ட்ராயரை திறக்கும் போது அதில் பார்த்தீங்கன்னா நிறையா அவங்களோட மெமரிஸ்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க. வெண்ணிலாவோட இருந்தப்ப வெண்ணிலா சாப்பிட்ட சாக்லேட் பேப்பர்ஸ், அதுக்கப்புறம் வெண்ணிலா யூஸ் பண்ண கர்ச்சீஃபு, அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ண அந்த பூவோட வாடின பூவு எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. அதை பார்த்துட்டு காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதில் அவரோட டைரி ஒன்று இருக்குது. அந்த டைரியில் முழுக்க முழுக்க வெண்ணிலாவை பற்றி தான் இவர் வந்து எழுதியிருக்காங்கங்க. என்னென்னா, இந்த மாதிரி நான் உன் கூட இப்படி வாழாமையே போயிட்டேன், நான் எதுக்கு இந்த பிறவி எடுத்தேன்னே தெரியலை, எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு சூசைட் பண்ணிக்கவும் பயமாக இருக்குது, நீ என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி வருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஒரு நாள் வருவ, அந்த நாளுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன், கண்டிப்பாக நான் காத்துட்ருப்பேன், நீ வர்றதட்டிக்கும் நீ வருவ எனக்கு தெரியும், நீயும் என்னைய மாதிரி என்னைய நினச்சிட்ருப்பேன்னு எனக்கு தெரியும், கண்டிப்பாக ஒரு நாள் வருவ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வருவ வருவேன்னு எழுதி வச்சுருக்காரு.
அதை பார்த்துட்டு காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக போகுது. பாவம் இவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கிறாரு, இந்த பொண்ணு எதுக்கு இப்படி போச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பேஜாக எடுத்து பார்க்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா அவளோட அந்த காலேஜில் படிக்க போனப்போ இருந்த அந்த அட்ரஸ் வந்து எழுதி இருக்குது அதில். அதை பார்த்துட்டு அதில் உள்ள ஃபோன் நம்பரையும் நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களா நினைக்கிறாங்க, இந்த மாதிரி எதுக்கு இதையெல்லாம் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிறது, எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கும்போது நம்ம வாழ்க்கையில் மட்டும் விஜய் வந்து இந்த மாதிரி நிவினுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம், நம்ம மட்டும் வெண்ணிலாவை இவரோட சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம ஏன் முயற்சி பண்ணக்கூடாது, இவ்வளவு நல்ல மனுஷன் நம்ம போகும்போது இப்படி ஒண்டியாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக இவரை எப்படியாவது வெண்ணிலாவோட சேர்த்து வைக்கணும், நம்ம எப்படியாவது சேர்த்து வைக்கணும், இவர் கண்டிப்பாக வெண்ணிலா வருவான் அப்படின்னு சொல்லி இந்த டைரியில் எழுதியிருக்காரு, கண்டிப்பாக அப்போ வந்து அவளுமே வந்து கல்யாணம் பண்ணாமல் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, இப்படிப்பட்டவரை அவள் எப்படி மிஸ் பண்ணுவா, ஏதோ ஒன்று நடந்திருக்கு இவங்க வாழ்க்கையில் அப்படின்னு நினச்சிட்டு அந்த காலேஜோட அட்ரஸையும் மொபைல் நம்பரையும் மட்டும் குறித்து வச்சுட்டு காலேஜுக்கு இவங்க டேரெக்டாக போகிறாங்க. அங்கே போய் எல்லார்ட்டையும் விசாரிக்கிறாங்க, இந்த மாதிரி வெண்ணிலா இந்த பேட்சில் படித்தவங்க, அவங்களோட அட்ரஸ் எதுவும் கிடைக்குமா அந்த மாதிரி விசாரிக்கும் போது அட்ரஸாக இவங்க எந்த அட்ரஸை கொடுத்துருக்காங்கன்னா விஜய் வீட்டில் தங்கினாங்க இல்லையா, அந்த அட்ரஸை தான் கொடுத்து வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு ச்சே நம்ம தேடி வந்த ஒரு வழியும் இப்படி போச்சே, நம்மளுக்கு வேறு வழியே இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது அங்கேருந்து ஒரு மேம் வர்றாங்க. அவங்கக்கிட்ட சரி விசாரித்து பார்ப்போம், வெண்ணிலாங்கிற பொண்ணு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, ஓ 5 வருஷத்துக்கு முன்னாடி படித்தாளே அவளா, அவளை மறக்க முடியுமா, ரொம்ப இன்னசென்ட்டான பொண்ணு, அவள் அமைதியாகவே இருப்பாள் எந்த நேரமும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவளோட அட்ரஸ் எங்கன்னு தெரியுமா, அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு தெரியுமான்னு கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் அவளோட படித்த ஒரு பொண்ணை மட்டும் தெரியும், அவளோட நம்பர் வேணால் இருக்குது, நான் வேணால் தரவான்னு கேட்குறாங்க அந்த மேம். அதுக்கப்புறம் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த நம்பரையும் வாங்கிக்கிறாங்க இவங்க. காவேரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. கால் பண்ணி பார்த்தா அந்த பொண்ணு எடுக்குது. எடுத்ததுக்கப்புறம் நான் இப்படி வெண்ணிலாவோட ஃப்ரெண்டு பேசுகிறேன், ஆனால் அவளை கொஞ்ச நாளாக எனக்கு நான் பார்க்கவே இல்லை, ஆனால் அவளை எனக்கு பார்க்கணும் போல் இருக்குது, அவளோட காலேஜில் போய் நான் விசாரித்தேன், ஆனால் எனக்கு யாருமே தெரியலைன்னு சொல்லிட்டாங்க, உங்களோட நம்பர் வந்து இந்த மேம் தான் தந்தாங்க, அவளை பற்றி எதுவும் தெரியுமா, நீங்கள் அவளோட கிளாஸ்மேட்னு நான் கேள்விப்பட்டேன்னு சொல்லும்போது அவள் வந்து சென்னையில் தான் இருந்தா, ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவள் எங்கே போனான்னே தெரியலை, அப்புறம் கான்டாக்ட்டும் இல்லை, ஆனால் எனக்கு இன்னொருத்தியை தெரியும், அவளோட ஃப்ரெண்டு தான், அவளோட நம்பர் வேணால் நான் தாரேன், அவகிட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளோட நம்பரை கொடுத்துட்றாங்க. காவேரி அந்த பொண்ணோட நம்பர் வாங்கி அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அந்த பொண்ணு ஃபோனே எடுக்கலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த பொண்ணாவே கால் பண்ணுறாங்க காவேரிக்கு. நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க காவேரிகிட்ட. இப்படி நான் வெண்ணிலாவோட ஃப்ரெண்டு, நான் வந்து சைல்டுஹுட் ஃப்ரெண்டு, எனக்கு வந்து வெண்ணிலா ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவள் எங்கே போனான்னே தெரியல, கடைசியாக அவள் படித்த காலேஜ் மட்டும் என்கிட்ட ஒரு டைம் சொன்னாள், அதனால நான் அங்கே போய் விசாரித்தேன், உங்கள் நம்பர் தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் ஓ அப்படியா, வெண்ணிலா வந்து இப்போ வந்து எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும், ஆனால் தான் எங்கே இருக்கிறேன் அப்படிங்கிறத யார்கிட்டையுமே சொல்ல வேண்டாம், அதே மாதிரி என் நம்பரும் யாருக்குமே நீ ஷேர் பண்ண வேண்டாம்னு அவ சொல்லிட்டா. ஆனால் நீங்கள் சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்னால நான் யோசிக்கிறேன், அவகிட்ட கேட்டுட்டு வேணால் தரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா ஓகே நீங்கள் கேட்டுட்டு தாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வெண்ணிலா கால் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி உன்னோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க, உன் நம்பர் கேட்குறாங்க அப்படின்னு சொல்ல, யார் பையனா இல்லை பொண்ணான்னு கேட்குறாங்க. பொண்ணு தான் சொல்லிட்டு சொல்ல, அப்போ விஜயா இருக்காதுன்னு சொல்லிட்டு இவங்களும் ஓகே கொடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வெண்ணிலாவோட நம்பரை வாங்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக கடவுளுக்கெலாம் நன்றி சொல்லிட்டு நான் எடுத்த முயற்சி வீணாகலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க வெண்ணிலாவுக்கு. வெண்ணிலாவுக்கு ஃபோன் பண்ணால் விஜய் சொன்ன மாதிரியே வெண்ணிலாவோட வாய்ஸும் ரொம்பவே அழகாகவே இருக்குது. அதே மாதிரி அவங்க பேசும்போது காற்று மட்டும்தான் வருது, ரொம்பவே தன்மையாக அமைதியாக பேசுகிறாங்க. ஹலோ நான் வெண்ணிலா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது காவேரி வந்து நான் காவேரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரியா, அப்படி யாருமே எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னைய உனக்கு தெரியலையாடி, நான் உன்னை கண்டிப்பாக பார்க்கணும், எப்படி நீ என்னைய மறந்த, நான் ஸ்கூல் டைமில் நம்ம ஒன்றா படித்தோமே அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்களை எனக்கு யாருன்னே தெரியலை அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு உன்னை நல்லாவே தெரியும், இந்த காலேஜில் தானே படிச்சேன்னு சொன்னேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் உன்னை பார்க்கணும்டி, கண்டிப்பாக பார்க்கணும் அப்படி இப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபோன் நம்பர்லாம் கொடுக்காத அப்படின்னு சொல்லியிருந்தா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம பேரை சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக காவேரி வந்து பேரை கடைசி வரை சொல்லாமல் அட்ரஸையுமே வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறம் சரி நீங்கள் நேரில் வேணால் வாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் இவங்களும் நேரில் போகிறாங்க. காவேரி நேரில் போய் பார்த்தா அங்கே வெண்ணிலா ரொம்பவே அழகாகவே இருக்காங்க. விஜய் சொன்ன மாதிரி அழகோட மொத்த உருவமே அவங்க தான், அந்த மாதிரி இருக்காங்க. அவங்களோட ஒரு பாட்டி மட்டும் இருக்காங்க. வெண்ணிலா பார்த்துட்டு இவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்களோட கழுத்தை பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலைங்கிறத உறுதிப்படுத்திக்கிறாங்க. இவங்க யார் அப்படின்னு கேட்கும்போது பாட்டின்னு சொல்கிறாங்க. என்னோடய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறேன், ஆனால் வந்து எங்கள் பாட்டி கூட உனக்கு தெரியாதா, நீங்கள் யார் உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெண்ணிலா கேட்கும்போது, இல்லை நான் உங்ககிட்ட வந்து பொய் தான் சொன்னேன், நான் வந்து இப்படி காவேரி விஜயோட நான் வந்து ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. விஜயோட ஒய்ஃபா, விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சா, விஜய் நல்லா இருக்காரா, அவருக்கு எப்படி இருக்கார் இப்போ, அவர் எப்படி உங்களை கல்யாணம் பண்ணார், எப்போ கல்யாணம் ஆனிச்சு அப்படி இப்படின்னு அடிக்கடிக்கு கல்யாணத்தை பற்றியே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. விஜய் நல்லா இருக்கார்ல அப்படி இப்படின்னு கேட்க, ஓ விஜய் பற்றி உங்களுக்கு என்ன இவ்வளோ அக்கறை அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு விஜய் தெரியும், அதான் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே தெரியும், விஜய் எல்லாமே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்கும்போது, உங்களை பற்றி நிறையாவே சொல்லியிருக்காங்க, உங்களை உயிருக்கு உயிராக லவ் பண்ணார், அதை எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தடவை அவர் பேசும்போதும் உங்களை பேசாத நாளே இல்லை, உங்களை ரொம்ப நாளாக அவர் தேடிக்கிட்டே இருந்தாராம். ஆமாம் எதுக்காக நீங்கள் இப்படி எங்கேயோ தொலைஞ்சு போனீங்க, அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு தெரியுமா, ஒவ்வொரு நாளும் அழுதுட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அந்த கதையை பேசுகிறதுக்காக இப்போ வந்தீங்க, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதை பற்றி ஏன் என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போகல, எங்கள் கல்யாணம் ஒரு நாடக கல்யாணம் தான், எனக்கு பணம் தேவைப்படுச்சு, அதுக்காக நான் போய் விஜய்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். அவர் இந்த மாதிரி நடி என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க வீட்டில் கல்யாணம் பண்ணிக்கிற சொல்லி, அதுக்கப்புறம் நம்மளாவே பிரிஞ்சிடலாம், ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒன்றுமே இல்லை, நீ கண்டிப்பாக எங்கள் வெண்ணிலா வந்து எப்படியும் வருவா, நான் அவளை கல்யாணம் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்கணும் அவள் வரும்போது, அதனால நீ இப்படி நடிக்க மட்டும் செய்யணும் என்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால தான் எனக்கும் அப்போ பணம் தேவைப்பட்டுச்சு, அதனால தான் அப்படி நான் நடிக்க வேண்டியதாக போயிடுச்சு, நீங்கள் அவரை தப்பாலாம் எடுத்துக்காதீங்க, அவர் இன்னுமே உங்களுக்காக காத்துட்டு தான் இருக்கார், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இவங்க சொல்கிறாங்க, இல்லை நான் வர முடியாது, என்னால் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க வெண்ணிலா. ஏன் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கல்யாணம் எதுவும் ஆயிடுச்சா, தாலிலாம் எதுவும் இல்லையே உங்கள் கழுத்துலன்னு சொல்லும்போது, எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் விஜயோட நினப்பாக தான் இன்னுமே இருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதும் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க வெண்ணிலா. அதுக்கு அப்போ நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கிறல, ஆனால் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரே தவிர எங்களுக்குள்ளே எந்த இதுவுமே நடக்கலை, தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அவரை தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் என் கூட கிளம்பி வாங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணி கடைசியில் பாட்டிகிட்ட பேசி, பாட்டி உங்கள் பேத்தி வந்து நல்லபடியாக இருக்குன்னு நினச்சா என் கூட நீங்கள் அனுப்பி வைங்க அப்படி இப்படின்னு பாட்டி காலில் விழாத குறையாக கெஞ்சி வெண்ணிலாவையும் கூட்டிகிட்டு இவங்க கிளம்புறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரியை பற்றி உருகி உருகி காவேரியை பற்றியே யோசனை பண்ணிகிட்டு உட்காந்துட்ருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்ச நாள் பிரிவையே நம்மளால் தாங்க முடியலையே, நம்ம வேணால் காவேரிகிட்ட கேட்டு பார்ப்போமா, அதே மாதிரி ஃபீலிங்ஸோடு அவளும் இருந்தானா கண்டிப்பாக நம்ம சேர்ந்து வாழலாங்கிற மாதிரி பேசி பார்ப்போம், வெண்ணிலா மாதிரி காவேரியும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. அதே மாதிரி அவர் நினச்சிட்டு போகிறாரு. இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி போகும்போது காவேரி வந்து எங்கேயோ வெளியே போயிருக்குன்னு சொன்னால, அவளை கண்டிப்பாக வர சொல்லுவோம், நம்ம வீட்டில் போய் இதை பேச வேணாம், வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு அந்த டைம் கால் பண்ணுறாரு. அப்போ காவேரி கால் அட்டன் பண்ணுறாங்க. வெண்ணிலாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க உங்களுக்கு ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டு இன்னைக்கு ஈவினிங் நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. என்ன ஹாப்பியான மூமெண்ட்டுன்னு கேட்க, நீங்கள் வீட்டுக்கு வந்தோன்னே நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்பீக்கரில் போடுறாங்க. அப்படி என்ன சர்ப்ரைஸ், நானும் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான் இருந்தேங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாங்க. விஜய் வந்து காவேரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், அந்த மாதிரி நிவின் மேலே உனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லைல்ல, அப்படி இல்லையா இருந்தால் நீ என் கூட சேர்ந்து வாழலாங்கிற மாதிரி பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்றாரு. ஆனால் அந்த காவேரி வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க, நானும் உங்களை பார்க்கணும், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன இடத்துக்கே வெண்ணிலாவையும் கூட்டிகிட்டு இவங்க கிளம்புறாங்க. வெண்ணிலாவும் ஒத்துக்கிறாங்க. சரி அப்போ விஜய் வந்து இன்னுமே நம்மளை நினச்சிட்டு தான் இருக்கார் போல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பயங்கர ஷாக்கிங் காத்துட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து வெண்ணிலா கூட்டிகிட்டு வர்றதை பார்த்துட்டு விஜய் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரே தவிர சந்தோஷமாகலை. ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டவும் அவரால் முடியலை. ஏன்னா இப்போ காவேரி அவர் லவ் பண்ண ஆரம்பித்ததுனால அவரால் எந்த ஃபீலிங்ஸுமே காட்ட முடியல. ஆனால் வெண்ணிலாவை பார்த்துட்டு சந்தோஷம் மட்டும் படுறாரு.
ஓடி போகலை, எதுவுமே பண்ணலை. வெண்ணிலாவுமே அப்படின்னு நிற்கிறாங்க. என்ன இவர் ஒன்றுமே சொல்லாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன வெண்ணிலா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு வார்த்தையும் பேசாமல் நிற்கும்போது, ஓ நான் நிற்கிறதுனால ரெண்டு பேரும் பேசிக்கிற மாட்டேறீங்களா, நான் வேணா அந்த பக்கம் போய் நிற்கவான்னு காவேரி போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வெண்ணிலாட்ட எதுக்கு நீ இப்படி என்னை விட்டுட்டு போன, இந்த மாதிரிலாம் எதுவுமே அவர் கேட்காம அப்படியே பேசாமல் நிற்கிறாரு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி காவேரி எல்லாமே சொன்னாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை விட்டுட்டு போனது தப்பு தான், அப்போ சில பல சூழ்நிலைகளால் நான் உங்களை விட்டுட்டு போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயும் பரவாயில்ல, இப்போ நான் அதெல்லாம் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ என் மேலே எந்த கோவமும் இல்லையே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எந்த கோவமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வேற என்ன, நீ இப்போ யாரு கூட தங்கியிருக்கேன்னு கேட்கும்போது, நான் அதே பாட்டியோடு தான் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து அவங்களோட பேசாமல் காவேரியவே திரும்ப திரும்ப திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. அதை இந்த வெண்ணிலா நோட் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன, நான் வந்தோன்னே ரொம்பவே சந்தோஷப்படுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் உங்கள் உதட்டில் இருக்கிற அந்த ஆர்வம் உங்களோட மனசில் இல்லைன்னு நினைக்கிறேன், சும்மா ஏதோ பேச்சுக்கு என்கிட்ட நலம் விசாரிக்கிற மாதிரி தெரியுதுன்னு நம்ம வெண்ணிலா சொல்ல, அதுக்கு விஜய் வந்து அதை காதுலயே கேட்காம வெண்ணிலா காவேரியை திரும்பி பார்த்துட்டே இருக்காரு. நான் உங்ககிட்ட தான் பேசுகிறேன்னு சொல்லும்போது தான் அவர் வந்து திரும்பியே பார்க்குறாரு. என்ன என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை நான் வந்தது உங்களுக்கு சந்தோஷமே இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. சேச்சே அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, காவேரி சொன்னது எல்லாமே தப்பு, இந்த மாதிரி விஜய் வந்து இப்போ காவேரி லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு போலன்னு நினச்சிட்டு, சரி அப்புறம் என்ன நான் கிளம்பவா அப்படின்னு கேட்கும்போது, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லிடுறாரு. உடனே வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆகுது. என்ன அப்போ நம்மளை நம்ம விரும்பிக்கிட்டு இருக்கோம், அவர் வந்து நம்மளை விரும்பலை போல், அவ்வளோதான் நம்மளை மறந்துட்டார் இவர், காவேரிக்கு தான் அது புரியலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரிட்டையும் போய் சரி நான் கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி ரெண்டு பேரும் பேசிட்டீங்களா, எல்லாமே பேசிட்டீங்களான்னு கேட்குறாங்க. என்ன எல்லாமே பேச அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேட்குறாங்க. இல்லை உங்கள் கல்யாணத்தை பற்றி நான் போனதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு அவர் ரெடியாக இருக்கணுமே அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது, அவர் எதுவுமே பேசவே இல்லையே, உங்களையே தானே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தார், அவர் எதுவுமே என்கிட்ட பேசலையே, எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லும்போது, என்ன விஜய் நீங்கள் அவரை இவங்களை பார்த்து சந்தோஷத்தில் இருக்கீங்களா? இல்லைங்க அவங்க வந்து ரொம்ப ஷாக்கிங்கில் இருக்காங்க, அதனால தான் பேசலை, அவங்கக்கிட்ட பேசுவாங்க, கண்டிப்பாக நீங்கள் இன்னொரு நாள் மீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, நான் யாரையும் மீட் பண்ண தயாராக இல்லை காவேரி, என் வாழ்க்கையில் நீ எதுவும் நீ டிசிஷன் எடுத்துகிட்டு இருக்காத, என்னை இதோட விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு போய் காரில் ஏறி உட்காந்துக்கிறாரு. என்ன இவர் இப்படி நடந்துக்கிறாரு? வெண்ணிலா நான் உங்களுக்கு திரும்ப ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் எதுவும் இப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க சரிங்களா, அவர் ஏதோ நீங்கள் விட்டுட்டு போன கோவத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன், நான் பேசி அவர்கிட்ட சமாதானம் படுத்துகிறேன் சரியா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனால் வெண்ணிலா கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு இவர் மனசில் இப்போ நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன செஞ்சிடுறாங்கன்னா வெண்ணிலா போயிடுறாங்க. காவேரி போய் காரில் ஏறி உட்காந்துடுறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, எதுக்கு இப்போ கூட்டிகிட்டு வந்த, என் மனசில் எதுக்கு நீ இப்படி குழப்பத்தை உண்டு பண்ணுற, நான் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்திருந்தேன், நீ எதுக்கு இப்படி குழப்பத்தை உண்டு பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, என்ன முடிவெடுத்துருந்தீங்க? நீங்கள் இப்படிலாம் ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கவே இல்லை. நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க, நான் எவ்வளோ அலைஞ்சு வெண்ணிலாவை கண்டுபிடிச்சேன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு இப்போ எதுக்கு காவேரி இந்த தேவையில்லாத வேலை? நானே ஒரு கரெக்டான டிசிஷன் எடுக்கும்போது இப்போ எதுக்கு நீ போய் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்த? இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீ கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஒன்றுமே புரியலை உனக்கு, ஒன்றுமே புரியலையா? நீ ஏன் இப்படி இருக்க? ஒன்றுமே புரியலையா? என்னை பார்த்துமா உனக்கு ஒன்றுமே புரியலை? இங்கே பாரு, என் மனசில் இப்போ வெண்ணிலா கிடையவே கிடையாது. நான் எப்பயோ மறந்துட்டேன். நீ சொன்னீங்க ஒரு வாட்டி அந்த மாதிரி சோகத்தையெல்லாம் எப்போவுமே மறந்துடணும், சோகத்தையெல்லாம் எப்போவுமே மறந்துடணும், இந்த மாதிரி அந்த மாதிரி ஹாப்பினஸ் அப்படியே மேலே மேலே பூசிக்கிறணும், அப்போ தான் நம்ம வாழ்க்கை வந்து சந்தோஷமாக மாறும் நீ சொன்னியே, அதை மறந்துட்டியா? அந்த மாதிரி எப்போவோ நான் அந்த கடந்த காலத்தையெல்லாம் மறந்துட்டு என்னோடய ஹாப்பினஸ்ஸாக உன்னையே தான் நான் எனக்கு மேலே பூசிகிட்ருக்கேன். ஆனால் நீ இப்படி அவளை கொண்டு போய் நிறுத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லை. இப்போ சொல்கிறேன் காவேரி, எனக்கு இனிமேல் வந்து வெண்ணிலா என் வாழ்க்கையில் வேணாம். என்னை இவ்வளோ நாள் தவிக்க விட்டுட்டு என்ன காரணம்னே சொல்லாமல் போனேன். அவள் என் வாழ்க்கையில் எனக்கு இனிமேல் தேவையே இல்லை. எனக்கு நீ தான் வேணும். நான் மாற்றி மாற்றி என் முடிவை மாற்ற முடியாது. அவள் வந்த உடனே அவளை தேடி நான் பின்னாடியே போக முடியாது. இவ்வளோ நாள் சந்தோஷமாக நீ தான் என்னைய வச்சுட்ட. அதனால் எனக்கு இனிமேல் நீ போதும். இந்த கல்யாணம் நடந்ததாகவே இருந்துக்கிறட்டும், இது உண்மையான கல்யாணமாகவே இருந்துக்கிறட்டும். என் மனசில் உள்ளதை நான் சொல்லிட்டேன். இனிமேல் நீ சொல்ல வேண்டியது தான் இருக்குது. என்னைய வந்து நீ எல்லாத்தையுமே மறந்து இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிறதா இருந்தால் ஏற்றுக்க, இல்லைன்னா நான் இப்படியே இருந்துக்கிறேன். எனக்கு வெண்ணிலாவும் வேணாம், யாரும் வேணாம்னு சொல்லிடுறாரு. உடனே காவேரி அப்படியே உட்காந்துட்ருக்காங்க, எந்த பதிலும் பேசாமல். அப்படியே இவர் காரை ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காரு. காவேரி வந்து என்ன டெசிஷன் எடுக்க போகிறாங்கன்னே தெரியலை. ஆனால் விஜய் வந்து தன்னோட மனசில் உள்ளதை எல்லாத்தையுமே காவேரி கிட்ட சொல்லிடுறாரு. காவேரி வந்து என்ன டெசிஷன் எடுக்க போகிறாங்கன்னு நம்மளும் தான் பொறுத்திருந்து பார்ப்போமே.